ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் வெளியில் வந்திருக்கேன். metro train யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க, இந்த ட்ராவல் எப்படி இருக்குதுன்றதை காட்டுறேன். இங்கே மெட்ரோக்குள்ளேயே சின்ன சின்ன கடைங்கள்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய கடைங்க இல்லை. Snacks, coffee, tea items something அந்த மாதிரி வேணுன்றவங்க வாங்கி குடிப்பாங்க. நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. பாருங்கள், மேலேருந்து இறங்கி வந்து இந்த பக்கம்தான் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். போகிற வழி இதுதான். நான் எதுக்காக கீழே காட்டுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே தான் வந்து டிக்கெட் கவுண்டர் அங்கே தான் இருக்குது. இது ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வர்றவங்க வர்றதுக்காக இது. உள்ளே இதை பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது டிக்கெட் கவுண்டர். இங்கே தான் போய் டிக்கெட் எல்லாம் கலெக்ட் பண்ணோம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நானும் டிக்கெட் வாங்கிட்டேன். வாங்கியாச்சு. இப்போது என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். செக்கிங் பண்ணுவாங்க, நம்ம என்ன எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றத. இந்த மிஷின்லேயும் வந்து ஸ்வைப் பண்ணி டிக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த செக்கிங் பண்ணுற இடம். இந்த போகிறாங்க பாருங்கள். பேக்ஸ் எல்லாம் வந்து இந்த ட்ரேயில் வந்து வச்சிடணும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ட்ரேயில் வந்து பேக்கெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். நான் செக்கிங் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேன். கார்டு ஸ்வைப் பண்ணி வெளியில் வந்துடுச்சு. இப்போ இந்த வழியாக வெளியில் வந்து பாருங்கள், யாருமே இல்லை. வீக் டேஸுன்றதுனால வீக்கெண்டெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் கீழே போகணும். இந்த எஸ்கலேட்டர் வழியாக தான் மறுபடியும் கீழே இறங்கி போகணும். போகிற வழி வர வழி ரெண்டு train இருக்குது.
மார்னிங்ன்றதுனால வந்து க்ரௌடு நிறைய இல்லை. ஈவினிங்குன்னு சொன்னால் ஆஃபீஸ் டைம் ஹவர்ஸு அந்த மாதிரி டைமில் வந்து நிறைய க்ரௌடு இருப்பாங்க. நம்ம ரைட் சைடு போகணும். லெஃப்ட் சைடு வந்து ஒரு train வந்துடுச்சுக்கு. நம்ம ரைட் சைடு தான் போக போகிறோம். நம்ம போக வேண்டிய ட்ரெயினும் வந்துடுச்சு. கரெக்டாக இருந்தது நான் டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் train வர்றதுக்கும். அப்படின்னு வந்தால் கூட மிஸ் ஆகிடுச்சின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே இன்னொரு ட்ரெயினும் வந்துடும். ஓப்பன் ஆகுது, உள்ளே போகலாம் வாங்க. வாவ், நிறைய பேர் இருக்காங்க. சீட் இருந்தது, ஆனாலுமே நான் உட்காரல வீடியோ எடுக்கணுன்றதுக்காக. ஒரு ஸ்டேஷன் வந்திருக்கு. நம்ம வந்து இன்னும் நெக்ஸ்ட்டு ஸ்டேஷனு தான் இறங்க போகிறோம். நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷனும் வந்தாச்சு. இந்த ஸ்டேஷன்லேயுமே நிறைய க்ரௌடெல்லாம் இல்லை. இது ஏறி போகிறவங்க ஏறி போவாங்க. இந்த வழியாக தான் போகணும். Train பை பாய் சொல்லியாச்சு. இங்கேயுமே வந்து நம்ம அண்டர் கிரவுண்டில் தான் இருக்கோம். இதுக்கு மேலே வந்து ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி மேலே தான் போகணும். மேலே போனால் தான் வந்து நம்ம வெளியில் போகிற என்ட்ரன்ஸ் வரும். மறுபடியும் ஸ்டேர் கேஸில் தான் போகணும். கண்டிப்பாக இன்னொரு நாள் ஸ்டேஷன் ஃபுல்லாகவுமே சுற்றி காட்டுறேன். ஒரு சில நேரங்களில் வந்து இங்கே செக்கிங் பண்ணுறவங்க வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இப்படி தான் மேலே ஏறி போகணும்.
இது வெளியில் போகிற என்ட்ரன்ஸ். இது நம்ம டிக்கெட் வாங்கினோம் இல்லையா, அந்த கார்டை மறுபடியும் இங்கே ஸ்வைப் பண்ணிவிட்டு இந்த வழியாக தான் மறுபடியும் வெளியில் போகணும். இந்த பாருங்கள், இந்த வழி தான் போகணும். நிறைய பேர் போகிறாங்க. ஒரு சில ஸ்டேஷனில் வந்து நியர்பை பக்கத்துலேயே வெளியில் போகிற இடம் வந்துடும். ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் இந்த ஸ்டேர் கேஸ் வந்து யூஸ் பண்ணோம். இங்கே பக்கத்தில் ஏதாவது வேலை நடக்குதுன்னு தெரியல, ஸ்டேர் கேஸை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இப்போ ஏறி தான் போகிறேன் மேலே. ஓகே, வந்துட்டேன். வெளியில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். Bye friends.